First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மத்திய அரசு இன்னும் இந்த ஹியூமன் கேட்டல்ஸ் மனிதர்களை, நம்ம இந்தியாவில் வாழக்கூடியவர்களை இன்னும் கேவலப்படுத்தி அவர்களை முழு அடிமையாக்கி அவர்களை வந்து நசுக்கி பிழிந்து தூக்கி போடக்கூடிய ஒரு செயலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. இது வந்து உடனடியாக பாதிப்பு இருக்கா இல்லையான்றது இது பெரிய ஆப்பு இந்திய மக்களுக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. இதெல்லாம் இவர்களுக்கெல்லாம் புரியுமா? அந்த சங்கிகளுக்கெல்லாம் புரியுதா புரியலையா? ஏன்னா அவன் புரிஞ்சிருந்தா ஏன் போய் பிஜேபியில் சேர்றான், பிஜேபிக்கு ஆதரவாளனா இருக்கான் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சஞ்ச சஞ்சார் சாத்தி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்பு நேற்று ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆப்பிள் ஃபோனில் நீங்கள் ஆப்பிள் ஃபோன் வாங்கினீங்க அப்படின்னா அதில் பெர்மனன்ட் ஆப் இருக்கும். அது கூகுள் சர்ச்சு, கூகுள் இருக்கும், அப்புறம் வாட்ஸ்அப் இருக்கும். இந்த மாதிரி ஆப்பெல்லாம் பெர்மனெண்ட்டாக அதிலே இருக்கும். ஃபோனில் நீங்கள் வாங்கும்போதே இந்த ஒரு பத்து ஆப்பு வந்து அதிலே இருக்கும். அவனுக்கு தேவையான ப்ரொமோட் பண்ணக்கூடிய ஆப்பெல்லாம் அதில் வச்சுருப்பான். அதை நீங்கள் பயன்படுத்தணும், காசை பிடுங்கிறதுக்காக வச்சுருப்பான் ஐஃபோனில். அது மாதிரி நீங்கள் வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன்லேயும் பல ஆப்புகள், பத்துக்கு மேற்பட்ட ஆப்புகள் வந்து பெர்மனெண்ட் ஆப்பாக இருக்கும். அதிலே நீங்கள் ஃபோன் வாங்கும்போதே ஆன் பண்ண உடனே கூகுளு, வாட்ஸ்அப்பு, இன்னும் பல விஷயங்கள், ஜிமெயிலு, அப்புறம் வந்து இப்போ இன்னுமே இந்த மாதிரி நிறைய ஆப்ஸ், ஒரு பத்து ஆப் வந்து பர்மனெண்ட்டாக இருக்கும். அது ஃபோன்லேயே வந்து ஃபோன் மேனுஃபேக்சர் பண்ணும்போது அந்த ஆப்பை வந்து அதில் இன்ஸ்டால் பண்ணி கொடுப்பான். ஸோ இப்போ இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்குறீங்களா? இப்போ தான் வந்து இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஃபோன்லேயும் இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொரு ஃபோன்லேயும் சன்சார் சாத்தி அப்படின்ற ஒரு ஆப்பை வந்து போட்டு கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஆப் இருந்தால் என்ன என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்பு உங்கள் மனதுக்குள்ளே, உங்கள் மண்டைக்குள்ளே பூந்துடும், உங்கள் வீட்டுக்குள்ளே பூந்துடும், உங்கள் வாழ்க்கைக்குள்ளே பூந்துடும், உங்களை அழிச்சிரும். எப்படின்னு தானே கேட்குறீங்க? இந்த ஆப் வந்து என்னென்னா இன்ஸ்டால் பண்ணும்போதே உங்கள் கேமரா அவர்கள் கட்டுப்பாட்டுக்கு போயிடும். உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் என்னெல்லாம் பண்ணுறீங்கன்னா அவங்க கட்டுப்பாட்டுக்கு போயிடும். வாட்ஸ்அப்பில் நீங்கள் யார்கிட்டலாம் பேசுகிறீங்க, வேறு எந்தெந்த மீடியத்தில் யாரோடலாம் தொடர்பு வச்சுருக்கீங்க, யார்கிட்ட எவ்வளோ நேரம் பேசுனீங்க, யாருக்கு என்ன மெசேஜ் அனுப்புனீங்க அப்படின்றது பூராமே மத்திய அரசுக்கு போயிடும் இந்த ஆப் மூலமாக. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோனில் வச்சுருக்கிற ஃபோட்டோக்கள், உங்களுடைய பர்சனல் டேட்டாஸ் எல்லாமே மத்திய அரசு கட்டுப்பாட்டுக்கு போயிடும். ஸோ இது எதுக்குடா பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தேச நலனா தேச பாதுகாப்பு. ஏன்டா எவ்வளோ நாள் தேச பாதுகாப்பு, இத்தனை வருஷமாக ஆட்சி நடந்து நாற்பது வருஷமாக எவன் பூந்து இந்தியாவை தாக்குதல் நடத்தி எவன் பிடிச்சிட்டான், நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தா, இந்த தேச பாதுகாப்பு தேசம் தேசம்னு சொல்லி முட்டாள்களை, அதாவது அதாவது கொ கொள்ளையர்களின் கடைசி ஆயுதம் வந்து தேசபக்தின்னு வாங்கி. ஏன்னா ஸோ அந்த மாதிரி தேசபக்தின்ற மாதிரி சொல்லி தேசத்தை பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான்னா, இந்த ஆப்பை வந்து எல்லா ஃபோன்லையும் இந்தியாவில் விற்கக்கூடிய எல்லா ஃபோன்லையும் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவான். இந்த ஆப் இல்லாத இப்போ ஃபோனில் நீங்கள் சிம் கார்டை போட்டாலே வேலை செய்யாது, சரியா? அப்போ என்ன ஆகுது, உங்கள் ஃபோன் மூலமாக உங்களை திருடி விட்டார் திருடி விட்டாங்க. நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க, எங்கே போகிறீங்க, மேப்பை எப்போ ஆன் பண்ணீங்க, இந்த கூகுள் மேப்பை பார்த்து நீங்கள் உங்களோட எல்லா தரவுகளும், உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், அந்த ஃபோனில் என்னென்ன வச்சுருக்கீங்களோ எல்லாமே மத்திய அரசுக்கு போயிடும்.
ஏன்னா எப்போ வேணாலும் உங்கள் ஃபோன் நம்பரை தட்டினா உங்களோட ஆக்டிவிட்டீஸை பூரா அப்படியே டவுன்லோட் பண்ண முடியும். நீங்கள் யாரோட பேசுனீங்க, அதோட ரெக்கார்டிங்கு, ஏன்னா நீங்கள் யாரோட இப்போ இப்போ இது பண்ணியிருக்கீங்க. இதை கேட்டால் தேச பாதுகாப்புன்றாங்க. அப்போ நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு பர்சனல்னு ஒன்று இருக்குல்ல, இப்போ உங்கள் வீடுன்னு ஒன்று இருக்கும். நீங்கள் எந்த நட்பாக இருந்தாலும் எந்த சொந்தங்களாக இருந்தால் பந்தங்களாக உங்கள் வீடு உங்களுக்கு சொந்தம். நீங்கள் வாடகை வீட்டில் குடியிருக்கீங்களா, இதில் அதுக்குள்ளே வந்து பெட்ரூமில் வந்து உங்கள் பீரோவை திறந்து பார்க்க விட்டிங்கன்னா அப்புறம் என்ன உங்களுக்கு என்ன ப்ரைவசி இருக்குது, என்ன வாழ்க்கை இருக்குது, மனிதனுக்கு என்ன சுதந்திரம் இருக்குது? சரியா? அந்த மாதிரி தான் இது. உங்கள் வீட்டை திடீர்னு ஒருத்தர் வருவார், எப்போ வேணாலும் வருவார். நீ சாவி ஏன் ஒரு சாவி நீ எவன் வீடு எவன் சொந்த வீடாக இருக்க வாடகை வீட்டில் இருக்கியோ ஒரு சாவி ஓன்ட்ட இருக்கணும், ஒரு சாவி என்கிட்ட கொடுத்துடணும். அப்படின்னா எப்படி இருக்கும்? ஏன்னா கார்பரேஷனில் கொண்டு வந்து கொடுத்துடணும். நாங்கள் எப்போ வேணாலும் மிட் நைட்டில் கூட திறந்து வருவோம். எப்போ வேணாலும் வந்து உன் வீட்டில் பீரோ வரைக்கும் உன் பாத்ரூம் வரைக்கும் யூஸ் பண்ணுவோம். உன் அடுப்படியில் என்ன சமைக்கிறீங்கன்னு பார்ப்போம், நீ என்ன சாப்பிட்டேன்னு பார்ப்போம், நாங்களும் அதை எடுத்து திம்போம். அப்படின்னா எப்படி இருக்கும்? செருப்பால் அடித்து வரட்ட மாட்டீங்க ஒருத்தனை. ஏன்னா ஆனால் இந்த ஆப் மூலமாக இவன் உள்ளே வரான். யார்? மத்திய அரசு உள்ளே வந்து நீங்கள் இந்த ஃபோனில் தானே எல்லா டீட்டெயிலும் வச்சுருக்கீங்க, எல்லாத்தையும் எடுத்துடுறான். அந்த ஆப் போடாத ஃபோனு இந்தியாவில் விற்கக்கூடாது. அப்படி நீங்கள் வெளிநாட்டில் அந்த மாதிரி ஒரு ஃபோனை வாங்கிட்டு வந்து சிம் கார்டு போட்டிங்கன்னா சிம் கார்டு செயல் செயல்படாது. ஸோ இதுதான் வந்து சஞ்சார் சாத்தின்ற ஆப்பை இது பண்ணுறான். இது எப்படி வெளியில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஃபோன் கம்பெனிக்கு ஒரு உத்தரவு போடுறாங்க மத்திய அரசுலேருந்து, நீ இனி இந்தியாவில் விற்கக்கூடிய எல்லா ஐஃபோன்லேயும் சஞ்சார் சாத்தி ஆப்பை நீ ஃபோன் மேனுஃபேக்சர் பண்ணும்போதே உள்ளே ஏற்றி தான் இந்தியாவில் விற்கணும் போது அவன் போடாமல் மயிரன்ட்டான், பண்ண முடியாதுன்ட்டான். நாங்கள் கூ பண்ண பண்ண முடியாது. ஏன்னா நாங்கள் ரகசியத்தை பாதுகாப்பதற்கும் ரகசியத்தை திருடி விடாமல் இருப்பதற்காக தான் நாங்கள் இந்த ஃபோனை இவ்வளோ விலைக்கு விற்கிறோம், ஐஃபோனை. நீ வேறு கம்பெனிக்காரன்ட்ட போய் சொல்லு, நான் கேட்க மாட்டேன்ட்டான். அப்போ உடனே பூதாகரமாக இது வெளியில் வருது. அவன் வந்து இதை ரிலீஸ் பண்ணி விட்றான். வெளியில் வந்தால் அந்த மினிஸ்டர் கூதரைகிட்ட கேட்டால் அதை பற்றி எதுவுமே இல்லை, அப்படிலாம் இல்லை, இப்படிலாம் இல்லைன்றாங்க. ஆனால் சட்டம் போட்டிருக்காங்க, சத்தம் இல்லாமல். புரியுதா? நாம் ஏன் வந்து இந்த அதிமுக காரன் வேணாம், மித்தவெல்லாம் வேணாம், இந்த விஜயெல்லாம் தற்குறின்னு ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி சட்டங்கள்லாம் சத்தம் இல்லாமல் கையெழுத்தை போட்டு வந்துடுவாங்க பார்லிமெண்ட்டில். அது ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கழித்து சட்டமாகும்போது, சட்டமாக நடைமுறைக்கு வரும்போது என்ன பாதிப்பு இருக்குன்னே உங்களுக்கே தெரியாது. உங்கள் ஃபோனில் இருக்கிற எல்லா டேட்டாவும் மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது. நீங்கள் ஃபோ பேசுகிறது, உங்கள் பொண்டாட்டிகிட்ட பேசுகிறது, நீங்கள் போடுற சண்டை, நீங்கள் அனுப்புகிற வாட்ஸ்அப் மெசேஜ், நீங்கள் அனுப்பு எல்லாமே அவன் கட்டுப்பாட்டுக்கு போயிடும். ஏன்னா அவனுக்கு ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா அவனை டார்கெட் பண்ணி அவன்கிட்ட உள்ள டேட்டாஸை திருடி அவன் மீது வழக்க போட்டு இல்லை அவனை காலி பண்ணி அவனை எது வேணாலும் பண்ண முடியும். இது எவ்வளோ பெரிய கேவலம் பாருங்கள். உலகத்திலே எந்த நாட்டிலையும் கிடையாது. அமெரிக்காவை விட, ரஷ்யாவை விட, சைனாவை விட தேச பாதுகாப்பு இவங்க பெரிய கிழிச்சிடறாங்களா? எவன் நம்மகிட்ட சண்டைக்கு வந்துட்டு இருக்கான்? நமக்கு எதிரியே கிடையாது. இவங்களா எவன்டா சண்டை போட்டா? பாகிஸ்தான்காரன் ஒருத்தன் தான் இருக்கான், வேறு எவன் இருக்கான்? தேச பாதுகாப்புன்றது ரொம்ப முக்கியம்தான். நீங்கள் போட்டு அதுக்காக மக்களை ட நீ தேச பாதுகாப்பு பாதுகாப்புன்ற பேரில் நாட்டை வளங்களை எல்லாம் சுரண்டி விற்றுட்ட, குஜராத்காரனுக்கு எல்லாத்தையும் இது பண்ணிட்டீங்க.
இப்போ வந்து என்னென்னா நம்மளுடைய ஃபோனுக்குள்ளேயே வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து நீங்கள் கேமரா ஆன் பண்ணீங்கன்னா அவன் லிங்க்குக்கு போயிடும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன ஃபோட்டோ எடுத்தீங்க, நீங்கள் என்ன ஃபோட்டோ வச்சுருக்கிறீங்க, என்ன வீடியோ வச்சுருக்கிறீங்க, யார்கிட்டெல்லாம் ஃபோனில் பேசி எல்லா தகவலும் அந்த ஆப் மூலமாக, சஞ்சார் சாத்தி ஆப் மூலமாக மத்திய அரசு எப்போ வேணாலும் யாரை வேணாலும் பார்க்கலாம். அப்போ இவங்க போடுற தி திருட்டு திட்டம் எதுக்குன்னா முதல்ல அரசியல்வாதிகளை காலி பண்ணுறதுக்கு. இப்போ ஒரு ராகுல் இருக்காப்புல, இப்போ மு க ஸ்டாலின் இருக்கார் முதலமைச்சர், இவர் ஃபோனில் யார்கிட்ட பேசுகிறாரு, என்ன பேசுகிறாரு, எவ்வளோ நேரம் பேசினார், என்ன கூட்டணி திட்டம் வச்சுருக்காங்க, என்ன இது வச்சுருக்காங்க, எல்லாமே அவனுக்கு அவன் கண்ட்ரோலுக்கு போயிடும். முதல்ல அரசியல்வாதிகளை ஒழித்து கட்டுவதற்கு தான் பிகாசஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய திருட்டு நிறுவனம் இஸ்ரேலை சேர்ந்தது. அது எப்படின்னா ஃபோனை டேப் பண்ணி அவனோட எல்லா டேட்டாவையும் திருடுறது. இது அவனோட அக்ரிமெண்ட் போட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. பார்லிமெண்ட் வரைக்கும் பேசினாங்க, பல பேர் கேள்வி கேட்டாங்க, அதுக்கே பதில் சொல்லலை. அப்புறம் இல்லை அப்படிலாம் நாங்கள் உளவு பார்க்கல அப்படி இப்படின்ட்டாங்க. இப்போ அரசியல்வாதிகள் ஒரு குறிப்பிட்ட ஒரு நூறு பேர் ஆயிரம் பேரை மட்டும் உளவு பார்த்துருந்தது போய் ஒட்டுமொத்த நூற்றி நாற்பது கோடி இந்தியர்களையும் உளவு பார்ப்பதற்கும் அவர்களுடைய நடமாட்டத்தை கண்காணிப்பதற்கும் அவர்களுடைய பிரைவசியில் தலையிட்டு ஜனநாயக விரோதமான, ஏன்னா தனி மனித சுதந்திரத்திற்கு முழுதும் எதிரான ஒரு செயலை இவர்கள் செய்ய துணிந்து விட்டார்கள். வந்துருச்சு அந்த ஆப்பு. இந்த ஆப் இல்லாமல் நீங்கள் ஃபோன் வாங்க முடியாது. வெளிநாட்டில் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அந்த ஃபோனில் இந்த சிம் கார்டை போட்டிங்கன்னா எடுக்காது. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணி அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இவங்க எவ்வளோ கொடூரமானவர்கள், எவ்வளோ ஆபத்தானவர்கள். தனி மனித சுதந்திரத்துக்கு ஒருத்தனை வாழவே விட மாட்டான். அவங்க வீட்டு, அதான் நான் ஏற்கனவே சொன்ன உதாரணம் மாதிரி, உன் வீட்டு சாவியே என்கிட்ட ஒரு சாவி கொடுத்த நான் எப்போ வேணாலும் உன் வீட்டுக்குள்ளே நீ வந்து உடலுறவு கொண்டுட்டு இருந்தாலும் சரி, நீ படுத்து தூங்கிட்டு இருந்தாலும் சரி, நீ சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, நீ வீடு துடைச்சிக்கிட்டு இருந்தாலும் சரி, எப்போ வேணாலும் நான் வருவேன். உங்கள் பிள்ளைங்க தூங்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. சாவி நீ எனக்கு கொடுத்துடணும். நான் திறந்து எப்போ வேணாலும் வந்து உன் வீட்டை செக் பண்ணுவேன், உன் வீட்டில் என்ன இருக்குன்னு பார்ப்பேன், உன் பீரோவை திறந்து பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஆப் மூலமாக உங்கள் ஃபோன் மூலமாக நுழைஞ்சிட்டான். அது டைரெக்டாக இல்லை, இப்போ லேட்டஸ்ட்டாக இதுக்குள்ளேயே நீங்கள் வீடை திறந்து பார்த்தா கூட பெருசாக ஒன்றும் இது பண்ண முடியுமான்னு எனக்கு தெரில. ஆனால் உங்கள் ஆப்புக்குள்ளே வந்துட்டால் உங்களோட எல்லா ரகசியமும் திருடப்படும், எல்லா ரகசியமும் அவன் கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிடும். அவன் கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் எந்த செயல்பாடும் பர்சனலாக ஒருத்தர்கிட்ட பேசுகிற, நீங்கள் கணவன் மனைவி உரையாடல், காதலர்கள் உரையாடல், இல்லை வந்து ஒரு உறவினர்களோட உரையாடல் எல்லாமே அவன் கட்டுப்பாட்டுக்கு போயிடும். ஃபோன் அவங்க இது ஃபோனே அவன் கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிடும். நீங்கள் என்ன அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, அதில் எவ்வளோ பணம் வச்சுருக்கீங்க, எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க, எந்த ஆப்பெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, அந்த ஆப்லலாம் நீங்கள் என்னென்னலாம் பண்ணுறீங்க, எல்லா தகவலும் ஒரு அரசாங்கத்துக்கு போச்சுன்னா அப்புறம் என்ன மயிருக்கு மக்கள் இருக்கான், மக்களுக்கு என்ன சுதந்திரம் இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இது இன்னும் ஆபத்தாக போய் முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மொத்தம் ஒட்டு மொத்தமாக எல்லாரையும் டா ஆப்படிக்க மாட்டாங்க. இப்போ நூற்றி நாற்பது கோடி பேரில் நூற்றி முப்பத்தி ஒம்பது கோடி பேரை விட்டுருவான். ஒரு கோடி பேரை மட்டும் டார்கெட் போட்டு அழிச்சிருவான்.
யார் யார் பவரில் இருக்கா, இவர்களுக்கு எதிராக யார் செயல்படுகிறார்கள், பாஜகவுக்கு எதிராக யார் இருக்கா, எந்தெந்த கட்சிக்காரன் இருக்கா, எந்தெந்த ஜேர்னலிஸ்ட் இருக்கா, எந்தெந்த போ இது இருக்குது, எல்லா டேட்டாவும் அவன் கையில் போயிடும். போயிட்டு அந்த ஆயிரம் ஆயிரம் பேரை அழிப்பான். அப்போ இது ஒரு ஹியூமன் கேட்டல்ஸுக்கு பெருசாக தெரியாது, பொதுமக்களுக்கு பெருசாக தெரியாது. ஏன்னா ஏன்னா அவர்கள் வீட்டுக்கு வந்தால் தானே பிரச்சனை. ஆயிரம் ஆயிரம் நூற்றி நாற்பது கோடி பேரில் ஆயிரம் ஆயிரம் பேரையாக ஒழிச்சு கட்டினான்னு வைங்க, ஏன்னா அந்த வீடியோ எடுத்து வெளியே விடுவான். ஏன்னா அதை மார்ஃபிங் என்ன வேணாலும் பண்ண முடியும், எல்லா திருட்டு வேலையும் பண்ணுவாங்க. இதை வந்து பிகாசஸ்ன்னு அரசியல் தலைவர்களை மட்டும் உளவு பார்க்குற ஒரு சாஃப்ட்வேரை இஸ்ரேலில் வாங்கினதே பெரிய இஷ்யூ ஆச்சு. அதே இன்னும் தீர தீராத நிலையில் எல்லா மக்களுக்கும் சேர்த்து ஆப்படிக்க போகிறான்றது தான் அடுத்த ஒரு அதிபயங்கர தகவலாக இப்போ பரபரப்பாக இந்தியா முழுவதும் பேசப்பட்டுருக்கு. இது வழக்கம் போல் பத்திரிகை பத்திரிகைகள் கண்டனம் தெரிவிச்சிருக்கு, எதிர்கட்சிகள் கண்டனம் தெரிவிச்சினாலும் இன்னும் அதற்கான முடிவோ தீர்வோ வரவில்லை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.